காலையும் நீயே, மாலையும் நீயே, காற்றும் நீயே, மழையும் நீயே, ஆலய மணியின் ஓசையும் நீயே, ஆலய மணியின் ஓசையும் நீயே. மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே இனிமை வேண்டும். முயற்சி என்பதே வேண்டும், ஒளி படைத்த ஞானம் வேண்டும், ஞான தீபம் ஏற்றும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். முயற்சி என்பதே வேண்டும், ஒளி படைத்த மூன்று ஞான தீபம் ஏற்றும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன். உன்னை நான் அறிந்தேன், இந்த ஆலயத்தில் இறைவன், ஓராலயத்தில் இறைவன். உன்னை நான் சந்தித்தேன் ஆயிரத்தில் ஒருவன். யாருக்காக இது யாருக்காக இந்த வாழைப்பூ பாக்கெட் பாருங்க, வாழைப்பூ பாக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வாழைப்பூவை சுத்தப்படுத்தி பாக்கெட் போடுறது. அதுக்காகவாது இல்லைங்க லைக் பண்ண வேண்டாமா? சரி சரி. ஏதோ ஹிந்தியில் எழுதியிருக்காங்க, நமக்கு என்ன புரியுமா? நமக்கு என்ன புரியவா போகுது? உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பாப்பா. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பாப்பா. ஏதாவது கமெண்ட் எழுதணுங்க. சும்மா நீங்கள் வார்த்தை பார்த்துட்டே போனால் என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் எழுதிட்டு இருந்தால் தானே நான் ஏதாவது பேச முடியும். சொல்லுங்க. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். தாழ் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் கண்ணினை, கண் போல் வளர்ப்பதில் பிள்ளை, என்னை கவிஞனாக்கினாள் என்னை. காலங்களில் அவள் வசந்தம்.
பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. ஒரு நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே. நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. ஒரு நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. தாளத்தின் ராகம் தொடாத போதிலும் கீதத்தின் நெஞ்சம் தொடாமல் இருப்பதே. சொன்ன வார்த்தையும் இரவில் தானன்றோ, சொன்ன வார்த்தையும் இரவில் தானன்றோ. திருநீலகண்டனின் மனைவி சொன்னதோ, திருநீலகண்டனின் மனைவி சொன்னதோ. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. ஒரு நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. தங்கம் வளர்த்த கை அது தங்கம் பார்த்ததா? தர்மம் செய்த கை சமதர்மமாகுமா? நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. ஒரு நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. தத்தளிக்கும் மலரே சக்தியுள்ள இறைவன், தத்தளிக்கும் மலரே சக்தியுள்ள இறைவன் தனக்கென்று கேட்டால் தருவான். தலைவிதி என்றால் விடுவான? மலரும் முன்னே பறிப்பதற்கு அவன்தான் உன்னிடம் வருவான். தண்ணீரிலே தாமரைப்பூ தள்ளாடுதே அலைகளிலே. இறைவா எனக்கொரு கோவில் உண்டு, இரவும் பகலும் தீபம் உண்டு. இறைவா எனக்கொரு கோவில் உண்டு, இரவும் பகலும் தீபம் உண்டு. எனக்கென்று இருப்பது ஒரு விளக்கு, எனக்கென்று இருப்பது ஒரு விளக்கு, அதனுடன் தானா என் வழக்கு. தண்ணீரிலே தாமரைப்பூ தள்ளாடுதே அலைகளிலே. என்னப்பா யாருமே கமெண்ட் எழுதலை? எதுக்கு? ஏன்? எதுக்கு? ஏன் எழுதலை? ஏதாவது எழுதுங்க. எனக்கு எப்படி பொழுது போகும்? நானும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது எழுதுனா தானே நான் பார்ப்பேன். ஏன் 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 இப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்க, கமெண்ட் எழுதுங்க. ஐயோ ஹாயோ. அமெரிக்கன் வாழும் தமிழர்கள் லைக் பண்ணுங்கோ.
சித்திரத்தில் பெண்ணொருத்தி ஜீவனுள்ள பெண் எனக்கு. என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஏனப்படி? முட்டு. இறைவா எனக்கொரு நீயும் பகலும் தீபம் உண்டு, உனக்கென்று இருப்பது ஒரு விளக்கு, அதை இழந்தானா? சரி, ஓகே, என்னுடைய லைவுக்கு அவ்வளோதான் ரெஸ்பான்ஸ். நான் அடுத்தவங்க லைவ் யாவது பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறது? ஒருத்தருமே என் லைவுக்கு ரெஸ்பான்ஸ் தர மாட்டேங்கிறேன். இங்கே பாருங்கள், நெட்டு தான் போச்சு. 50 பீஸ் போயிட்டு டக டகன்னு நெட்டு தான் காலியாகும். போயிட்டா இதுக்கு நான் அடுத்தவங்க லைவையாவது பார்த்துட்டு இருக்கேன். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? சரி, எனக்கு லைக்கும் போட மாட்டீங்க, கமாண்டும் எழுத மாட்டீங்க. பாய் சொல்லிடட்டா? நெட்டு காலியாகுது, டேட்டா 50 பாயிண்ட் போயிட்டு. அதனால் ஏன் வேஸ்ட் பண்ணுவானே சொல்லுங்கள். பாயா இருக்கட்டுமா இல்லை முடிச்சுக்கலாமா? ஒரு லைக்காவது போட்டு விடுங்க. பாய் சொல்லிட்டு போகிறேன். 3 பேர் இருக்கீங்க, 3 பேர் ஆளுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. போடலையா? சரி, ஓகே, பாய். மகிழ்ச்சி.